Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu Samayalல இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான ரெசிபி பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தால் போதும், இதை ஈஸியாக செஞ்சுக்கலாம். அழகாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாக இருக்கும் போதே இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாவே இருக்கும். தேங்காய் பால் கூட சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா உள்ளாரையெல்லாம் கூடு உளுந்து போய் சூப்பராக இருக்கும். இது போல் தேங்காய் பால் கூட கூட சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி வச்சும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மட்டன் கிரேவி வச்சு கூட சாப்பிட்லாம். எல்லா துணியும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு இது போல் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாகவே இதெல்லாம் செஞ்சிடலாம். இது ஒரு கால் கிலோ பிடிக்கும். இந்த கால் கிலோ பச்சரிசியை நல்லா தண்ணி விட்டு அலசி சுத்தம் பண்ணிவிட்டு, கல் எதுவும் இல்லாமல் அலசி ப சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். இதை முதல்ல அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நல்லா அந்த அரிசியை சுத்தம் பண்ணி அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். ஊறின பிறகு பார்ப்போம். இந்த அரிசியை நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இது ஒரு மிக்சி சாரில் சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம். அது கூட அந்த கால் கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கையில் பிடிச்சோம்னா ஒரு ரெண்டு புடி பிடிக்கலாம். இந்த சாதத்தையும் இந்த அரிசி கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த சாதத்தை சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சம் அரிசி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேட்சாக பிரித்து அரைச்சிக்கலாம். அது கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு இருக்கிற மீத அரிசியை அரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லா மாவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு இப்படி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடணும். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவை பார்த்துடலாம். மாவு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரிக்கே இருக்கணும். இதான் கரெக்டாக நம்ம செய்கிற ரெசிபி வரும். இவ்வளோ நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெயை சூடாக்கிட்டேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிடுவோம். நல்லா உப்பி அழகாக வரும். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் பச்சரிசி மட்டும்தான், கொஞ்சோண்டு வடித்த சாதம், இவ்வளோ தான் இதில் சேர்த்தது.
ஒரு கரண்டி மாவு ஊற்றுனோம்னா நல்லா இந்த மாதிரி பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். நல்லா தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஒரு சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரி நல்லா கிரேவி கூடயும் சாப்பிட்லாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ற நேரத்தையும் நம்ம செஞ்சு இது போல் சாப்பிட்லாம். ஒரு இட்லி மாவு, தோசை மாவு இல்லாத நேரத்தில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். நைட் டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். இல்லையா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இருக்கிற மாவெல்லாம் இது போல் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா மாவையும் இது போல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது போல் சிக்கனோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.